அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, பசுமாத்தூரை அடுத்த கரட்டம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த தெய்வ திரு மணிவண்ணன் அவர்களுடைய மனைவி சாவித்ரி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு வேலங்காடு வள்ளலார் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ பூஜை ஆரம்பிக்க இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் வந்து இந்த பூஜையில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த அன்னதானத்தையும் பூஜையும் ஏற்பாடு செய்த தெய்வ திரு வெங்கடேசன் அவர்கள் வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இதோ வெங்கடேசன் குடும்பத்தார் அவர்கள் இந்த ஆஞ்சநேயருக்கும் வள்ளலாருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதோடு சாவித்திரி அம்மாள் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். கரட்டம்பட்டைச் சேர்ந்த தெய்வ திரு மணிவண்ணன் அவர்களுடைய மனைவி சாவித்திரி அம்மாள் அவர்களுடைய நினைவாக இன்று வள்ளலார் தர்மசாலையில் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து வாழ்க இசைந்து.
பெரியோர்களே, தயவு திரு வெங்கடேசன் அவர்களுடைய குடும்பம் வாழ்க வளமுடன். இந்த அன்னதானத்தை ஏற்பாடு செய்த தயவு திரு மணிவண்ணன் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என வாழ்த்துகிறோம். இதோ அன்னதானத்தை காணலாம்.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்றே எந்தை நினதருட்புகழை எம்பியிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினைப் பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. ஐயா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அடிமுடி கண்டு என்னாலும் அனுபவித்தல் வேண்டும். பொய்யாத வாய்மைகளே புகன்றிடுதல் வேண்டும். புகன்றபடி புகன்றபடி புரிந்திடுதல் வேண்டும். எய்யாத அருட்ஜோதி என் கையுறல் வேண்டும். இறந்த உயிர்தமை மீட்டும் எழுப்பியிடல் வேண்டும். நையாத வண்ணம் உயிர் காத்திடுதல் வேண்டும். நாயகனிந்தனை பிரியாதுருதலும் வேண்டுவனே. அண்ணா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அழியாத தனிவடிவம் யானடைதல் வேண்டும். கண்ணார நினை எங்கும் கண்டுவத்தல் வேண்டும். காணாத காட்சியெல்லாம் கண்டுகொளல் வேண்டும். பண்ணார நின்றனையே பாடியுறல் வேண்டும். பரமானந்தப் பெருங்கூத்தாடியிடல் வேண்டும். உண்ணாடி உயிர்கள் உறும் துயரு தவிர்த்தல் வேண்டும். உனைப் பிரியாதுருகின்ற உறவது வேண்டுவனே.
அத்தா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியைப் பெற்றே அகங்களித்தல் வேண்டும். செத்தாரை மீட்டும் இங்கே எழுப்பியிடல் வேண்டும். திருச்சபைக்கே அடிமைகளாச் செய்வித்தல் வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி உலகியல் நடத்தல் வேண்டும். எத்தாலும் அழியாத வடிவதிலே நானும் எந்தாயும் ஒன்றாக இனிதுரல் வேண்டுவனே. அரைசே நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அருட்பெருஞ்சோதியைப் பெற்றே அகமகிழ்தல் வேண்டும். வரை சேரிய உலகமும் ஓர் ஒழுக்கமுறல் வேண்டும். மடிந்தாரை மீளவும் நான் வருவித்தல் வேண்டும். புரை சேரும் கொலை நெறியும் புலை நெறியும் சிறிதும் பொருந்தாமல் எவ்வுயிரும் புரிந்துவத்தல் வேண்டும். உரை சேர்மை திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாகி எஞ்ஞான்றும் ஓங்குதல் வேண்டுவனே. அடிகேள் நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். அண்டமெலாம் பிண்டமெலாம் கண்டுகொளல் வேண்டும். துடிசேர் எவ்வுலகமும் எத்தேவரும் எவ்வுயிரும் சுத்த சிவசன்மார்க்கம் பெற்றிடுதல் வேண்டும். படிவானும் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் ஞானம் படைத்தல் முதல் ஐந்தொழிலும் நான் புரிதல் வேண்டும். ஒடியாத திருவடிவில் எந்தாயும் நானும் ஒன்றாகி எஞ்ஞான்றும் ஓங்குதல் வேண்டுவனே. அம்மா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆணவம் ஆதிய முழுதும் அறுத்து நிற்றல் வேண்டும். இம்மாலை தத்துவங்கள் எல்லாம் என் வசத்தே இயங்கி ஒரு தீமையும் இல்லாதிருத்தல் வேண்டும். எம்மான் நான் வேண்டுதல் வேண்டாமை அறல் வேண்டும். ஏக சிவபோக அனுபோகம் உரல் வேண்டும். தம்மான திருவடிவில் என் தாயும் நானும் சார்ந்து கலந்தோங்குகின்ற தன்மையும் வேண்டுவனே.
அச்சா நான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும். ஆரந்த நிலைகளெல்லாம் அறிந்தடைதல் வேண்டும். எச்சார்புமாகி உயிர்க்கிதம் புரிதல் வேண்டும். எனை அடுத்தார் தமக்கெல்லாம் இன்பு தரல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்களெல்லாம் தவிர்ந்தே எவ்வுலகும் சன்மார்க்கப் பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமிலா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே. அறிவா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும். செரியாத கரணமெலாம் செரித்தடக்கல் வேண்டும். சித்தாந்த வேதாந்த பொதுச்சிரத்தல் வேண்டும். எரியாதன் எண்ணமெலாம் இனிதருளல் வேண்டும். எல்லாம் செய்வல்ல சித்தே எனக்களித்தல் வேண்டும். பிரியாதன்னொடு கலந்து நீ இருத்தல் வேண்டும். பெருமான் நிந்தனைப் பாடி ஆடுதல் வேண்டுவனே. அருளா நான் வேண்டுதல் கெட்டருள் புரிதல் வேண்டும். அணுத்துணையும் சினங்காமல் அடையாமை வேண்டும். மருளாய உலகமெலாம் மருள் நீங்கி ஞான மன்றிடத்தே வள்ளல் உனை வாழ்த்தியிடல் வேண்டும். இருளாமை உரல் வேண்டும். என அடுத்தார் சுகம் வாய்ந்திடுதல் வேண்டும். எவ்வுயிரும் இன்படைதல் வேண்டும். பொருளாம் ஓர் திருவடிவில் உடையாயும் நானும் புணர்ந்து கலந்தொன்றாகிப் பொருந்துதல் வேண்டுவனே. அமலா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆடி நிற்கும் சேவடியை பாடி நிற்க வேண்டும். யமனா.